ராமநாதபுரத்தில் தமிழ்நாடு அரசு சார்பில் நடைபெற்ற தனியார் வேலைவாய்ப்பு முகாமில் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் தேர்வு செய்யப்பட்ட நிலையில் பணி ஆணையை மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். ராமநாதபுரத்தில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் வேலைவாய்ப்பு துறை தொழில்நெறி வழிகாட்டு மையம், தமிழ்நாடு மாநில ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் இணைந்து தனியார் வேலைவாய்ப்பு முகாம் முகமது சதக் ஹமீத் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது. தமிழகத்தின் நூற்றுக்கும் மேற்பட்ட முன்னணி நிறுவனங்கள் பங்கேற்றன. தங்களது தங்களது நிறுவனத்தில் பணியாற்ற தகுதி உள்ளவர்களை அந்த நிறுவன அலுவலர்கள் தேர்வு செய்தனர். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் வேலை தேடுபவர்கள் பங்கேற்று தங்களுக்கு வேலை உள்ள நிறுவனங்களை தேடி சென்று தேர்வில் கலந்து கொண்டனர். இதில் அந்தந்த நிறுவனங்களுக்கு வேலைக்கு தேர்வுக்கு செய்யப்பட்ட இருநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் நியமன ஆணையை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இதேபோன்று வேலை தேடுபவர்களுக்கும் உதவிடும் வகையில் தமிழ்நாடு அரசு தனியார் நிறுவனங்களை அழைத்து அந்தந்த மாவட்டங்களில் வேலைவாய்ப்பு முகாம் நடத்துவதால் படித்த மாணவர்கள் மற்றும் வேலை தேடுபவர்கள் சிரமமின்றி தங்களுக்கான வேலை பெற்றிடும் வகையில் முகாம் நடத்தப்படுவதாக பெருமிதம் தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மாநில ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்க திட்ட இயக்குநர் பாபு, மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் மதுக்குமார், கல்லூரி முதல்வர் மீரா மற்றும் அரசு அலுவலர்கள், கல்லூரி பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
Ranjok Mishra, saleswoman, Maharaja Readymades. Ayesha Kani, saleswoman, Maharaja Readymades. Thavamani, supervisor, Maharaja Readymades. S Rafiya. S Dharshini. S Swathi.